அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னா, அடிக்கடி ஒரு சில நபர்களை வந்து நம்மக்கிட்ட தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, பொது பாதையை ஒருத்தர் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, அந்த பாதையை வந்து மீட்கிறது எப்படி, அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. பாதை அப்படின்னா பட்டா நிலத்தில் வரக்கூடிய பாதைகளும் இருக்குது, அதே மாதிரி பொதுவான பாதை, அதாவது அரசாங்கத்துக்கு சொந்தமான பாதைகளும் இருக்குது. இப்போ ஒரு ஊர் இருக்குது அப்படின்னா அந்த ஊருக்குள்ளே ஒரு 4 வீதி 5 வீதி இப்படி வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க கெஜெட்லேயே வந்து அதை வந்து பாதையாக காட்டியிருப்பாங்க. அந்த பாதையோட நீளம் அகலம் எல்லாமே வந்து கெஜெட்டில் இருக்கும். அது நீங்கள் மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் எல்லாமே நம்ம கிராம நிர்வாக அலுவலகத்தில் பராமரிக்கக்கூடிய அந்த ஏடுகளில் நிச்சயமாக அது சம்மந்தமான தகவல்கள் இருக்கும். இப்போ ஒரு பொது பாதையை நாங்கள் நீண்ட காலமாக இந்த பாதையில் நாங்கள் வந்து பயணிச்சிட்ருக்கோம், திடீர்னு இது என்கிட்ட பட்டா இடம் சொல்லிவிட்டு ஒருத்தர் அடைச்சிட்டாரு, இதை எப்படி நாங்கள் மீட்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, அது உண்மையிலே பொதுவான பாதை தானா இல்லை உண்மையிலே அது பட்டா லேண்டில் போகக்கூடிய பாதை தானா அப்படிங்கிறத நீங்கள் ஆய்வு செய்யணும்னா, நீங்கள் உங்கள் சம்மந்தப்பட்ட விஓ அலுவலகம் போயிட்டு அங்கே அந்த ரெவன்யூ ரெக்கார்ட்ஸில் நீங்கள் பார்த்தா தான் முதல்ல வந்து அது பொது பாதையா இல்லை உண்மையிலே ஒருத்தருடைய பட்டா நிலத்தில் போகிற பாதையான்னு தெரிஞ்சிக்க முடியும். இல்லை அதாவது ரீசெண்டாக வந்து அந்த பாதையை வந்து பட்டா நிலத்தில் சேர்த்துருக்காங்க, அதுக்கு முன்னாடி வந்து பொதுவான பாதையாக தான் இருந்துச்சு நாங்கள் சொல்ல கேள்விப்பட்டோம் அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடியது என்னென்னா அதுக்கு முந்தைய ஆவணங்களை நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய யூடிஆர் ரெக்கார்ட்ஸில் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா, அந்த பாதையை வந்து வேண்டுமென்றே வந்து பட்டா நிலத்தில் அவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குன்னா, நீங்கள் உங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் போயிட்டு அங்கே வந்து நீங்கள் என்னென்னா எஸ்எல்ஆர் காப்பிகளை வாங்கி நீங்கள் என்ன செய்யலாம்னா அதில் பாதை இருக்கா இல்லையான்னு நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கணும். இப்போ அந்த பாதை வந்து பொதுவான பாதை அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது எந்த நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் வருது அப்படின்னு நீங்கள் முதல்ல பார்க்கணும். பார்த்துட்டு அது வந்து ஊராட்சி அலுவலகத்துக்கு ஏரியாவுக்குள்ளே வருது, இல்லை ஒரு பேரூராட்சி ஏரியாவுக்குள்ளே வருது, ஒரு நகராட்சி ஏரியாவுக்குள்ளே வருதுன்னா அந்தந்த அலுவலகத்துக்கு போயிட்டு, அதாவது ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து இந்த பாதை வந்து இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, ஆகவே நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா இதை பணம் கட்டி ஊராட்சி சார்பாக பணம் கட்டி அந்த சாலையை வந்து அளங்க, அளந்து உண்மையிலே அது ரெக்கார்டில் இருக்க பாதைன்னா நீங்கள் வந்து எடுத்து கொடுக்க முயற்சி பண்ணுங்கன்னா, நம்ம அந்த பாதையை அளக்கணும் அப்படின்னா தனிநபர் யாரும் பொது பாதைக்கும் பணம் கட்ட முடியாது. நம்ம அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். தனி நபர்கள் வந்து கவர்மெண்ட் லேண்டுக்கு பணம் கட்டி அளக்கவே முடியாது. அதை நீங்கள் உறவுகள் வந்து மைண்டில் வச்சுக்கிறீங்க. அது எந்த உள்ளாட்சி அமைப்புகளின் கீழே வருதுன்னு பார்க்கணும். பேரூராட்சியா, நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி இந்த மாதிரி வருதுன்னா அந்த நிர்வாகங்கள் என்ன செய்யணும்னா வருவாய்த்துறைக்கு வந்து அவங்க சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு பணம் செலுத்திட்டு அந்த சர்வே நம்பர் எந்தெந்த சர்வே நம்பரும் அந்த ரோட்டில் இருக்கோ அந்தந்த சர்வே நம்பரும் அளக்குன்னு சொல்லி ஊராட்சி மன்றமாக இருந்தால் ஊராட்சி மன்றம் வந்து சர்வேக்கு பணம் கட்டி அவங்களை வர வச்சு அதில் பாதை கரெக்டாக இருக்குது, ரெக்கார்டில் இருக்க பாதை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னா உண்மையிலே அவங்க வந்து அதை முயற்சி பண்ணி எடுக்க முயற்சி பண்ணலாம். ஆனால் <clears throat> நேரடியாக வந்து பஞ்சாயத்து வந்து உள்ள தலையீடு செய்து ஆக்கிரமிப்பு அகற்ற முடியாது. ஆல்ரெடி வருவாய்த்துறையோட சப்போர்ட்டு கட்டாயம் இருக்கணும். ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடிய பொறுப்பு வந்து வருவாய்த்துறைகிட்ட இருக்குது. ஆனால் வருவாய்த்துறைகிட்ட ஒரு ஊராட்சி நிர்வாகம் இங்கே ஆக்கிரமிப்பு இருக்குங்கிறதுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம், தாராளமாக இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து சாத்தியப்படலைங்க, நாங்கள் பல தடவை ஊராட்சியில் சொல்லிட்டோம், பேரூராட்சியில் சொல்லிட்டோம், மாநகராட்சியில் சொல்லிட்டோம், அவங்க வந்து முன்னேறி எடுக்கிற மாதிரியே தெரியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலை என்னென்னா கரெக்டாக இந்த ரெக்கார்டெல்லாம் நீங்கள் எடுக்கணும். இது வந்து பொதுவான பாதை தான், இதை இத்தனை அடியில் இருக்குது, நான் இப்போ எஸ்எல்ஆர் ரெக்கார்டு வச்சுருக்கேன், யூடிஆர் ரெக்கார்டு வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் வந்து ரெக்கார்டு இருக்குன்னா அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா நீங்கள் மனுவாக ரெடி பண்ணணும். முதல்ல இது எங்கேருந்து போகக்கூடிய சாலை, எதோட இணைப்பு சாலையாக இருக்குது, எவ்வளோ அகலம், எவ்வளோ நீளம், அதற்கான எவிடன்ஸை வந்து நீங்கள் பின் பண்ணி நீங்கள் 540 அதாவது வந்து அரசாணை 540 கீழே நீங்கள் ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லி நீங்கள் வட்டாட்சியருக்கு நீங்கள் மனு வைக்கலாம். வட்டாட்சியருக்கு மனு வைத்துட்டு 60 நாளில் அவர் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலாம், நீங்கள் மேல்முறையீடு வருவாய் கோட்டாட்சியருக்கு நீங்கள் மேல்முறையீடு போகலாம். மேல்முறையீட்டில் எந்த விதமான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் டிஆர்ஓக்கு நீங்கள் மேல்முறையீடு போகலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஸ்டெப் ஸ்டெப்பாக நீங்கள் போகலை அப்படின்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக என்ன செய்யலாம்னா நீங்கள் 540 அரசாணையை மேற்கோள் காட்டி இந்த பொதுப்பாதையை வந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ராப்பராக வந்து நீங்கள் மனு வைக்கலாம். அதாவது நீங்கள் தாசில்தாருக்கு மனு வைக்கலாம், வருவாய் கோட்டாட்சியருக்கு மனு வைக்கலாம், மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மனு வைக்கலாம், மாவட்ட ஆட்சியருக்கு மனு வைக்கலாம். ஸோ நீங்கள் வந்து வருவாய்த்துறை தலைமைச் செயலகத்துக்கு நீங்கள் மனு வைக்கலாம். ஒரு 5 பேருக்கு வந்து நீங்கள் தாராளமாக ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லி நீங்கள் மனு வைக்கலாம். இல்லை நம்ம நிறைய பேருக்கு நம்ம வந்து போலீஸ் மற்ற விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து இந்த தகவலை கடத்தணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 9-10 பேருக்கு வந்து மனு வைக்கலாம். எப்படி அந்த மனு கிரியேட் பண்ணுறது, ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு எப்படி மனு எழுதுவதுன்னு உங்களுக்கு தெரியலைன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக நான் அதற்கான மாடல் வந்து உங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாடலை நீங்கள் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 10-11 பேருக்கு வந்து அந்த காப்பியை வந்து அனுப்பி அதை கிரியேட் பண்ணி தான் ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அரசாங்க சொந்தமான இடமா இருக்குது அப்படின்னா ஒரு தனிநபர் பணம் கட்டி அந்த இடத்த அளக்கவே முடியாது. அது பாதையாக ரெக்கார்டில் இருக்குது, இப்போ உள்ள ரெக்கார்டில் வந்து பாதை இல்லை, முந்தைய ரெக்கார்டில் பாதையாக இருக்குது அப்படின்னா இப்போ வந்து ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்கிற தகவலை நீங்கள் அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும்னா உங்களுக்கு பழைய ரெக்கார்டு வேணும், இப்போ இருக்க ரெக்கார்டு வேணும். இல்லை இப்போ இருக்க ரெக்கார்டில் வந்து பாதையே இல்லை, முன்னாடி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நிரூபிக்கணும்ல, அதுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பழைய ரெக்கார்டில் வந்து பாதை இல்லை, இப்போ வந்து திடீர்னு புதுசாக பாதை கிரியேட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் அது தொடர்பாக வந்து இந்த பாதை உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போது, அது எந்த காரணத்துக்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நீங்கள் தாராளமாக தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் கேட்கலாம். இப்போ நீங்கள் விஏ ஆஃபீஸ் போய் இந்த ரெக்கார்டெலாம் கேட்க முடியலை, இல்லை நீங்கள் மாவட்ட ஆஃபீஸ் அலுவலகம் போயிட்டு இந்த ரெக்கார்டெலாம் கேட்க முடியலன்னா நீங்கள் தாராளமாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் அந்த உங்கள் சாலைக்கு இடம் கரெக்டாக தெரிஞ்சுன்னா அந்த சாலையை மேற்கோள் காட்டி நீங்கள் அந்த அது சம்மந்தமான தகவல்களை நீங்கள் ஆர்டிஎல் கேட்டு நீங்கள் ஆவணங்களை வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் ப்ராப்பராக இந்த ஒரு 10 பேருக்கு நீங்கள் மனு வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த மனு மீது எந்த ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு நினைவூட்டல் மனுவை வந்து நீங்கள் அவங்களுக்கு அனுப்பலாம். அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நீதிமன்றத்தை நாடி அவங்களுக்கான பரிகாரத்தை நீங்கள் தேடிக்கொள்ளலாம். இதை நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இது ஒரு பொது பாதையாக இருக்குது, நீண்ட காலமாக வந்து நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகளுக்கான ஒரு வழிமுறை தான் தற்போது நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு வந்து அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கான அரசாணை 540 540ஐயும் அந்த வீடியோக்களை தரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மனு மாதிரியையும் உங்களுக்கு இந்த வீடியோக்களை தரேன். ஆகவே உறவுகள் வந்து நீங்கள் பயன்படுத்திங்க. இப்போ உங்களுக்கு உங்கள் எதிராளிக்கும் பட்டாலாண்டில் பாதை பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஆஃபீஸருக்கு நேரடியாக வந்து அவங்க தலையீடு செய்து அதை அளந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. இல்லை, நீங்கள் சர்வேக்கு பணம் கட்டி பாதை இருக்கா இல்லையாங்கிறத நீங்களோ உங்கள் எதிராளியோ சர்வேக்கு பணம் கட்டி நீங்கள் என்ன செய்யணும், வர வச்சு அளந்து பாதை இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து ப்ராசஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இப்போ 540 பயன்படுத்தி இந்த மாதிரி பட்டாலாண்டில் இருக்கக்கூடிய பாதையை வந்து எங்களுக்கு எடுத்து கொடுங்க அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது. அது பொது பாதையாக இருந்தால் மட்டும்தான். ஒரு தனிநபர் நிலத்தில் இருக்கக்கூடிய பட்டாவுக்கு வந்து நீங்கள் அந்த பட்டா பாதையை வந்து எடுக்கிறதுக்கு இந்த ரூலை பயன்படுத்த முடியாது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா நீங்கள் உங்களுக்கும் உங்கள் எதிராளிக்கும் இருக்கக்கூடிய வழக்குகள் ரெக்கார்ட்ஸுகளை வந்து கரெக்டாக வந்து வச்சு நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தான் நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கான தீர்வை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கும் போச்சு இருந்துச்சுன்னா மறக்காம போயிருக்கேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.